கலையருவி, சொல்லில் வருவது சுவையருவி, கம்பர் பொழிந்த தமிழருவி என்று கூறி அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வீரம் என்ற வார்த்தையின் மறு உருவமே, சுதந்திர காற்றை சுவாசிக்க செய்த மா வீரனே, மரணத்தை வென்ற வங்கம் சிங்கமே, எங்களின் தேசத்தந்தை நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்களை வணங்குகிறேன். இன்று அவருடைய 129வது பிறந்த நாள் தினமாக கொண்டாடப்படுகிறது. அவரை பத்தி சில கருத்துக்கள் தான், வாழ்க்கை வரலாறு பற்றி தான் நான் சொல்ல போறேன். அதாவது வந்து பாத்தீங்கன்னா, 1897 ஜனவரி 23ஆம் தேதி அன்று இந்தியாவின் ஒரிசா மாநிலத்தில் உள்ள கட்டாக் என்ற இடத்தில் ஜானகிநாத் போஸ் என்பவருக்கும் பிரபாவதி தேவி அம்மையாருக்கும் மகனாக பிறந்திருக்கிறாரு. அவர் வந்து பாத்தீங்கன்னா 1919 BA பட்டம் படித்து முடிச்சுட்டு ICS தேர்வுக்கு என்ன பண்ணிருக்கிறாருன்னா லண்டனுக்கு சென்றிருக்கிறாரு. ICS தேர்வுல வந்து நான்காவது மாணவனாக வெற்றி பெற்றிருக்காரு. அது மட்டும் இல்லாம 1938 காங்கிரஸ் தலைவராகவும் பொறுப்பேற்றிருக்காரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா காந்தியின் மீது அன்பு கொண்டதால அவரு காந்தியை வந்து தேசத்தந்தை என்று முதன் முதலாக அழைத்தவரும் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் தான். சரிங்களா? அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் விடுதலை போராட்ட வீரராகவும் அழைத்திருக்காங்க. நேதாஜி நேதாஜி என்று இந்திய மக்களால் அழைக்கப்பட்டவரும் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் தான். இன்று பள்ளி முதல் போர் முனைகள் வரை ஒவ்வொருவரும் சொல்லி வரும் ஜெய்ஹிந்த் என்ற ஸ்லோகத்தை முதன் முதலில் பயன்படுத்தியவர் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ். நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் ராணுவத்தில வந்து பொறுப்பேற்க அவரு ஒரு நாட்டுல இருந்து, அதாவது வந்து பாத்தீங்கன்னா 91 நாள் நீர்மூழ்கி கப்பல் இருக்கு இல்லையா, அதுல வந்து பயணம் மேற்கொள்றாரு. எங்க இருந்து பாத்தீங்கன்னா ஜெர்மனில இருந்து சிங்கப்பூருக்கு வந்து அடையிறாரு. சிங்கப்பூருக்கு வந்து அடைஞ்ச உடனே 1943ல ஜூலை 9ஆம் தேதி பதவி ஏற்கிறார். அந்த பதவி ஏற்ற உடனே அவரு மாபெரும் கூட்டம் நடைபெறுது. அந்த மாபெரும் கூட்டத்துல என்ன சொல்றாருன்னா, டெல்லி நோக்கி செல்லுங்கள், டெல்லி சலோ என்ற முழக்கத்தையும் என்ன பண்றாருன்னா வேண்டுகோளாக வைக்கிறாரு. இது மக்கள் மனதில வந்து ஒரு பசுமரத்து ஆணி போல பதிந்தது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. நேதாஜி தலைமையில வந்து பாத்தீங்கன்னா இந்திய தேசிய ராணுவ படை இருக்கு இல்லையா, அந்த இந்திய தேசிய ராணுவ படையை பிரிட்டிஷ் அரசை எதிர்த்து தமிழகத்திலிருந்து ராணுவ படையை வந்து என்ன பண்றாங்கன்னா, ராணுவ படையை வந்து இந்திய தேசிய ராணுவத்திற்கு வலு சேர்த்த பெருமைக்குரியவர் யாருன்னு கேட்டீங்கன்னா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் தான். அது மட்டும் இல்லாம அவர் வந்து பாத்தீங்கன்னா நேதாஜி தலைமையில வந்து பாத்தீங்கன்னா தமிழ் வீரர்களை பாராட்டி தமிழ் வீரர்களை பாராட்டி, நான் மறுபடியும் பிறந்தால் தென்னிந்திய தமிழனாக பிறக்க வேண்டும் என்று கூறியிருக்கிறார். அவர் வேற யாரும் இல்ல, பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் தான். சரிங்களா? அது மட்டும் இல்லாம அவர் வந்து பாத்தீங்கன்னா ஆகஸ்ட் 18, 1945 பர்மோசா தீவுக்கு அருகே விமான தீ விபத்துக்குள்ளாகி அவர் வந்து இறந்துடுறாரு. அந்த செய்தி வந்து ஜப்பானிய வானொலி மூலமாக அறிவிக்கிறாங்க. இந்திய மக்கள் எல்லாருமே நிலைகுலைய செய்தது. அவருடைய பொன்மொழிகள் மட்டும் நான் சொல்லிடுறேன்ப்பா. வெற்றி வந்தால் பணிவு அவசியம், தோல்வி வந்தால் பொறுமை அவசியம், எதிர்ப்பு வந்தால் துணிவு அவசியம், எது வந்தாலும் நம்பிக்கை அவசியம், முடியும் வரை முயற்சி செய். நீ உன்னால் முடியும் வரை அல்ல, நீ நினைத்தது முடியும் வரை. உண்மையும் நேர்மையும் உள்ளவனாக இருந்தால் அஞ்சா நெஞ்சம் கொண்டவராக இருக்க முடியும். நன்றிப்பா.